திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை. நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோளென் செய்யும், கொடுங்கூற்று என் செய்யும். குமரேசரிரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே. அருணகிரிநாதர் அருளி செய்த கந்தர் அலங்காரம். இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது பாடல் 33. இந்த பாடலில் என்ன கொடுத்துருக்காருன்னு பார்க்கலாம். நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி வைங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, 63 நாயன்மார்கள் வரலாறு, அபிராமி அந்தாதி, 12 திருமுறைகள், இப்படியெல்லாம் இருக்குதா, அதெல்லாம் எனக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கு போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். எனக்கு திருப்புகழே தெரியாது, முருகப்பெருமான் திருப்புகழை படின்னு எனக்கு உத்தரவு கொடுத்தாரு. எனக்கு திருப்புகழே தெரியாதேன்னு அழுதேன். நீ பாடு, நான் உன்னை பாட வைக்கிறேன்னு சொல்லி என்னை பாட வச்சார்.
பாட வச்சார். இது இன்னொரு பாட்டு பாடு.
ஆகையினால் இதில் தேவாரமோ திருவாசகமோ ஆகட்டும் குத்தங்குறை பார்க்காதீங்க. ஏன்னா என்னை போல் தெரியாதவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. இந்த 61 வயசில் திருப்புகழ்னா என்னன்னு தெரிஞ்சுக்கினேன். இப்போ எனக்கு 62 வயசு ஆகுது. என்ன கொடுமைன்றது. இதை விட என்னை விட மோசமாக எவ்வளோ பேர் இருக்காங்க. இன்னும் தேவாரம் திருவாசகம்னா என்னன்னே தெரியாது, நால்வன்னா என்னன்னே தெரியாது. அதையெல்லாம் தெரிஞ்சிருக்கிறேன்னா திருப்புகழை பற்றி எனக்கு தெரியாமல் போயிடுச்சு. இதுவே எனக்கு வெக்கமாக இருக்குது சொல்கிறதுக்கு. திருச்சிற்றம்பலம். அருணகிரிநாதர் அருளி செய்த கந்தர் அலங்காரம் பாடல் 33. முடியா பிறவிக் கடலில் புகார் முழுதும் கெடுக்கும் மிடியால் படியில் விதனப்படார் வெற்றிவேல் பெருமாள் அடியார்க்கு நல்ல பெருமாள் அவுணர் குலம் அடங்க பொடி ஆக்கிய பெருமாள் திருநாமம் புகழ்பவரே. முடியா பிறவிக் கடலில் புகார் முழுதும் கெடுக்கும் மிடியால் படியில் விதனப்படார் வெற்றிவேல் பெருமாள் அடியார்க்கு நல்ல பெருமாள் அவுணர் குலம் அடங்க பொடி ஆக்கிய பெருமாள் திருநாமம் புகழ்பவரே. திருச்சிற்றம்பலம். இந்த பாடலுக்கான விளக்கம்.
தாண்ட முடியாத பிறவி பெருங்கடலில் மூழ்க மாட்டார்கள்.
முடியாத பிறவி பெருங்கடலில் மாட்டார்கள். எல்லா நலன்களையும் கெடுக்கும் வறுமை பிணியால் வேதனைப்படமாட்டார்கள்.
எல்லா நலன்களையும் கெடுக்கும் வறுமை பிணியால் வேதனைப்பட மாட்டார்கள். வெற்றி பொருந்திய வேலாயுதத்தை தாங்கியவரும் தம் திருவடிகளை வணங்குகின்ற அடியவர்களுக்கு நன்மை தருகின்ற பெருமாளும் அவுணர் கூட்டம் அழியும்படி தூளாகச் செய்த
ஆயுதம் தாங்கியவருக்கு வணங்குகின்ற அடியவர்களுக்கு தருகின்ற பெருமாளும் கூட்டம் அழியும்படி செய்த பெருமாளுமாக பெருமாளுமாக
பெருமாளுமாக விளங்கும் திருமுருகப் பெருமானின் திருநாமத்தை ஓதுபவர்கள்.
திருநாமத்தை ஓதுபவர்கள்.
ஒன்றுமே பேச வேணாம், அருமையாக சொல்லிட்டார் பாருங்க. முருகப்பெருமானுடைய திருநாமத்தை யாரெல்லாம் ஓதுறாங்களோ அவங்களுக்கெல்லாம் பிறவி பெருங்கடலில் மூழ்க மாட்டார்கள். எல்லா நல்ல நலன்களையும் கெடுக்கும் வறுமை பிணியால் வேதனைப்பட மாட்டார்கள். வெற்றி பொருந்திய வேலாயுதத்தை தாங்கியவரும் தம் திருவடிகளை வணங்குகின்ற அடியவர்களுக்கு நன்மையை தருகின்ற பெருமாளும்.
தருகின்ற பெருமாளும்
அந்த அவுணர் கூட்டத்தை அழியும்படி தூளாக செய்தவர் நம்மளுக்கு நன்மையே செய்வார்.
பெருமாளுமாக விளங்கும்
அவருடைய திருநாமத்தை எந்நேரமும் சொல்லுங்கன்னு அருணகிரிநாதர் அருமையாக நம்மளுக்கு பாடி கொடுத்துருக்காரு. இந்த பாடலை தினந்தோறும் பாடுங்க, நம்மளுக்கு வறுமை வராது, பிற்கால கஷ்டம் நேராது. இந்த கடலை எப்படி நம்ம நீந்தி கரை சேர போகிறோன்ற இந்த பிறவி கடலை நம்மளை மூழ்க விடாமல் நம்மளை கரை கொண்டு சேர்ப்பார். எல்லா விதத்துலேயும் நம்மளுக்கு துணை செய்யக்கூடியவர். நம்மளுடைய பகைவர்களை எல்லாம் அழித்து நம்மளை காத்து ரட்சிக்கக்கூடிய முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
அரோகரா முருகனுக்கு அரோகரா.
தினந்தோறும் முருகப்பெருமானுடைய திருநாமத்தை சொல்லுங்க, அவங்களுக்கு துன்பம் துயரமே கிடையாதுன்னு அருணகிரிநாதர் அழகாக சொல்லியிருக்காரு. முருகா குமரா குகா அப்படின்னு தினந்தோறும் சொல்லிக்கிட்டே இருங்க.
முருகா குமரா
முடியா பிறவி கடலில் புகார் முழுதும் கெடுக்கும் மிடியால் படியில் விதனப்படார். வெற்றிவேல் பெருமாள் அடியார்க்கு நல்ல பெருமாள் அவுணர் குலம் அடங்க பொடியாக்கிய பெருமாள் திருநாமம் புகழ்பவரே. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை. அந்த முருகப்பெருமானுடைய திருவடியை எந்த நேரமும் சிந்திச்சு இருங்க. அவனுடைய திருவருள் உங்களுக்கு கிடைப்பது தின்னம். ஏன்னா அருணகிரிநாதர் அருமையாக சொல்லியிருக்காரு. இந்த பாடலையெல்லாம் விளக்கேற்றி வச்சு பாடுங்க, முடியாதவங்க கேளுங்க. ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.